சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அனைத்து அடியார் பெருமக்களது திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருவடிகளை வணங்கிக் கொண்டு, இந்த பெரிய புராணத்தில் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகளை வணங்கிக் கொண்டு, நம்பி ஆரூர பொன்னார் திருவடிகளை வணங்கிக் கொண்டு, இந்த முதல் பாடலை எப்படி எடுத்தார், அதற்கு அதில் ஒரு பொருள் சொல்றாரு. பித்தா பிறைசூடி என்கின்ற பாடலை எடுப்பதற்கு முன் அவர் அந்த பெரிய புராணத்தில் ஒரு பாடல் ஒன்று உண்டு. அந்த பாடலை பற்றி தான் இப்போ நம்ம சிந்திக்க போகிறோம். சிவசிவ. இதில் இந்த பாட்டில் சொல்கிறாரு, கொத்தார் மலர் குழலால் ஒரு கூறா அடியவர்பான் மெய்த்தாயினும் இனியானவை வியனாவளர் பெருமான் பித்தா பிறை சூடி என பெரிதாம் திருப்பதிகம் இத்தாரணி முதலாம் முதலாம் உலக உலகுய்ய எடுத்தார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் சொல்றார். இத்தாரணி முதலா முலகு உலகெல்லாம் உய்ய எடுத்தார் அப்படிங்கிறது இதனுடைய பொருள் இல்லையா? இந்த தாரணி அப்படின்னா அந்த உலகம் அப்படின்னு சொல்லி, இந்த உலகம் உய்வதற்காக இந்த திருப்பதிகத்தை பாடியிருக்கிறார் பெருமான் என்பது இந்த பாடலினுடைய வரலாறாக நமக்கு இங்கே அருளுகிறார். அதாவது கொத்தார் மலர் குழலால் அப்படின்னா கொத்து கொத்தாக, அப்படி கொத்தாக மலர்ந்த மலர்களை அணிந்த கூந்தலை உடைய உமாதேவி, நம்மளுடைய உமை அம்மையாரை ஒரு மருங்கில், அதாவது உடம்புல ஒரு பாகத்மாக கொண்ட சிவபெருமான், அவர் அடியவரிடத்தில் மெய் அன்பு உடைய தாயினும் இனியவருமானவர் அப்படின்னு சொல்றார். தாயினுடைய அன்பை பற்றி திருவாசகத்திலையும் நம்மளுடைய திருமுறைகளில் பல இடங்கள்ல வருது இல்லையா? அதெல்லாம் இப்போ நம்ம சிந்திக்கணும். இது என்ன சொல்றாருன்னா, உண்மை தாய் மெய் அன்புடைய தாயினும் இனியவருமான சிவபெருமானை இடம் இடம் இடமகன்ற திருநாவலூரில் உள்ளார்க்கு, இந்த திருநாவலூரில் உள்ளவங்களுக்கெல்லாம் தலைமை பெற்று விளங்குகிறார் நம்மளுடைய நாவலூர் கோன். அதான் அவருடைய தலைவர். கோன் என்றால் தலைவன், அடியவர்களுக்கெல்லாம் தலைவராக இருந்திருக்கிறார் அவர். அதான் அப்படி திருநாவலூரில் உள்ள உள்ளவர்களுக்கு தலைமை பெற்று விளங்குபவராகிய அந்த நம்பி ஆரூரர் எடுக்கிறார் பதிகத்தை. எப்படின்னா, பித்தா பிறைசூடி என்னும் முதல் குறிப்புடைய அந்த பெருமை பொருந்திய திருப்பதிகத்தை இந்த நில உலகமும் முதலாக இந்த எல்லா உலகத்திலும் உள்ளவரும் உயரிய பேரான அந்த வீட்டின்பத்தை பெற பெரும் பொருட்டு பாடத் தொடங்கினார்ங்கிறார். அதாவது இந்த உலகத்தில் இந்த நில உலகு நில உலகம் முதலாக எவ்வுலகத்தில் உள்ளவரும், எல்லா உலகத்தில் உள்ளவரும் எல்லாரும் அந்த அது முத்திக்கு உண்டான பாடல். அதாவது உரிய பேரான வீட்டின்பம் அப்படின்னா முத்தியை பெறுவது அப்படின்னு அர்த்தம். உரிய பேரான வீட்டின்பத்தை பெறும் பொருட்டு பாடத் தொடங்கினார். சிவபெருமானுடைய திருவடியை சென்று சேர்றது தான் அந்த வீட்டின்பம். அதுதான் இந்த பாடல்ல நமக்கு வந்து அழகாக சொல்கிறார். மெய்த்தாய் அப்படின்னா என்ன அப்படின்னா உண்மையான அன்புடைய தாய். நமக்கு திருவாசகத்துல வரும், பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்துங்கிறார். இறைவன் வந்து தன்னுடைய தாய்க்கு மேலானவன் என்பதை இங்கே நமக்கு உணர்த்துகிறார். நம்ம முதல்ல வந்து தாயை வணங்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு பொருட்டு. ஆனால் அப்படி இந்த தாய் என்பவள் இந்த பிறவிக்கு மட்டும்தான் நமக்கு, அடுத்த பிறவியில நமக்கு யார் தந்தையோ யார் தாயோ நமக்கு தெரியாது. ஆனால் எல்லா பிறப்புகளிலும் நமக்கு உண்மை தாயாகவும் உண்மை தந்தையாகவும் இருந்து வரக்கூடியவர்கள் உமாதேவியும் நம்மளுடைய சிவபெருமானும் தான். நம்மளுடைய சிவபெருமானும் தான் தாயாகவே வரார். உடம்புல ஒரு கூறாக கொண்டவர் இல்லையா? அதனால அவரே தாய், அவரே தந்தை. தாயும் தந்தையுமாக எனக்கு அப்படின்னு சொல்லி ஞானசம்பந்த பெருமான் சொல்வாரா, ஒரு பாடல்ல சொல்வார். தாயும் நீயே தந்தையும் நீயே சங்கரனே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல்ல சொல்லுவார். அப்ப இந்த இந்த பாடல்ல நமக்கு என்ன சொல்றாரு ஒரு கருத்தைன்னா, மெய்த்தாய் அதுக்கு மேல இனியவன் நீ அப்படிங்கிறார். உண்மையான அன்புடைய தாயாக எனக்கு சிவபெருமான் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அது நமக்கு தான். பால் நினைந்தூட்டும் தாய், குழந்தை எப்ப அழுவுதுங்கிறத கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு பால் ஊட்டுற தாய். தாயின் சிறந்தரு சா தாயின் சிறந்த கோயிலும் இல்லை என்பார்கள். அது வந்து தாயை பெரிதும் வணங்கி போற்றி வாழ வேண்டும் என்பதற்கு பொருள். அப்ப தாய்க்கும் மேலாக நமக்கு அருளாளர்கள் இங்கே சிவபெருமானை காட்டுகிறார்களே, அப்ப நம்ம எப்படி வணங்கணும்? அந்த குறி அந்த தாயின் சிறந்த கோயிலும் இல்லை என்பது வந்து தாயை பெரிதி பெரிதும் போற்றி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு வழிகாட்டுதல் என்னும் குறிப்பினது. ஆயினும் இறைவனுடைய இறைவனை நோக்க அந்த குறிப்போடு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா சிவபெருமானை நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது தாய்க்கும் மேலானவன், தாயினும் சிறந்தவன், தாயின் சிறந்த தயாவான தத்துவன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அப்படி ஆயினும் இறைவனை நம்ம நோக்க அந்த தாயன்பு தாயினும் குறைவுடையதே யாம். தாய் வந்து ஒரு கால எல்லையில் மட்டுமே, அதாவது இந்த பிறப்புக்கு மட்டும்தான் உதவுபவள். அதிலும் பெரிதும் நம்மளுடைய உடம்பை, பாவம் என் பையன் சாப்பிடாம கிடக்கிறான், இழைச்சு போயிட்டான், என் பையன் வந்து சாப்பிட்றதே இல்லை, என் பையன் குளி, இந்த உடம்பை வளர்ப்பதற்கு நம்மளுடைய நலன்களுக்காகத்தான் தாய் பாடுபடுவாள் அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே உணரணும் இல்லையா? பெரிதும் உடம்பையே பேணி வளர் வளர்வதற்கு உரியவள், வளர்ப்பதற்கு உரியவள் அப்படின்னு சொல்லி நமக்கு பொருள் சொல்றாங்க. அப்படி வளர்தற்கும் தக்க சூழல் வாய்த்துழியே செய்தற்குரியவள். அந்த அப்ப அவர் தான் பிள்ளையை நல்லா வளர்க்க வேணும், நல்லா இருக்கு, நல்லா வளர்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு நோக்கத்தோட தான் தாய் வந்து வாய்த்துழியே செய்தற்குரியவள். அந் அந்த செயலை வந்து தாய் செய்கிறாங்க. ஆனால் இறைவன் என்ன செய்கிறார் என்பதைத்தான் நம்ம இங்கே சிந்திக்க போகிறோம். ஆனால் இறைவனோ எஞ்ஞான்றும் இந்த உடம்போ இந்த உடம்பும் இந்த உயிரையும் நமக்கு வந்து என்றைக்கும் காத்து வருபவன் சிவபெருமான். இந்த உடலுக்கு மட்டும்தான் தாய், உயிருக்கு தாய் வந்து சிவபெருமான் தான். ஆனால் இறைவன் தாய் வந்து இந்த பிறப்பில் நமக்கு மட்டும்தான் இது பண்ணுறாங்க. ஆனால் இறைவன் எஞ்ஞான்றும் அவ்வப்போதும் இந்த பெரும் உடலோடும் இந்த உடம்போடையும் இந்த உயிரையும் காத்து வருபவன் அவன் யாவருக்கும் மேலாம் சீருடையான் அப்படிம்பார் மாணிக்க வாசக பெருந்தகர். யாவருக்கும் மேலாம் அப்படின்னு சொல்லுவார். அப்படி எல்லாருக்கும் மேலானவன் நம்மளுடைய சிவபெருமான். அதனால அவனுக்கு இடம், காலம், ஏற்ற சூழல் போன்ற எந்த சூழலும் அவனுக்கு வேண்டுவது இல்லை, வேண்டுவதென்று. அதனால தான் இங்கே வந்து இந்த பாட்டில் இறைவனை மெய்த்தாயினும் இனியான் அப்படின்னு சொல்றாரு நம்மளுடைய நம்பி ஆரூரர். மெய்த்தாய் என்பது உடல் பற்றி உடல் பற்றிய தாய் என பொருள்படுமாறும் காண்க. அப்படி பித்தா பிறைசூடி அப்படின்னு ஏழாவது திருப்பதிகத்தில் ஏழாவது திருமுறையில் முதல் பாடல் தொடங்குறாரு. இந்த பதிகம் இந்த பதிகமே வந்து எப்படின்னா சுந்தரர் திருவாயிலிருந்து மலர்ந்த முதல் திருப்பதிகம் இல்லையா? சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய முதல் திருப்பதிகமாகும். சுந்தரர் பெருமான் இறைவனை பித்தன் என கூறியது வன்மையானது இல்லையா? வன்மைனா ரொம்ப கடுமையா பேசுறது. அப்படி கடுமையா பேசினார். ஆனால் குற்றமற்றவனாகிய மொழியாகும், இதனையே முதலாக வைத்து பாடுக அப்படின்னார் இல்லையா? சிவபெருமான் வந்து அதையே முதல் சொல்லாக வைத்து பாடு அப்படின்னு சொல்லி என்று அருளியது என்ன அப்படின்னா, என்னடா இது பித்தன் அப்படின்னு சொல்லி பாடு அப்படின்னு சொல்கிறாப்லே, இது எப்படி இது அப்படின்னு நம்மெல்லாம் சிந்திச்சோம்னா இதுதான் இறைவனுடைய பெரும் கருணை அப்படிங்கிறத நம்ம உணரணும். என்னடா இது சாமியை போய் பித்தன்னு பாட சொல்கிறாரே, ஆமாம் நான் பித்தன் தான், பரவாயில்ல பாடு அப்படின்னு சொல்லி பாட சொல்கிறாருன்னா அது இறைவனுடைய பெரும் கருணையே ஆகும். அற்றம் மறைக்கும் பெருமை இல்லை அப்படின்னு சொல்லுவார் திருவள்ளுவர். அப்படி அப்படி ஒரு பெருமைக்குரிய நின்ற பதிகம் இது அப்படிங்கிறத நம்ம உணரணும். பெரிதாம் திருப்பதிகம் அப்படிங்கிறார் சுவாமி அந்த பாடல்ல இல்லையா என்றார். பொருளானும் பொருளும் அதிகம், பயனும் அதிகம். அதுக்காகத்தான் சொல்றாரு பெரிதாகிய பதிகம் அப்படின்னு சொல்றார் நமக்கு. யாரு? சிவகவி மணியார் அப்படின்னு சொல்ற நம்மளுடைய அடியார் அப்படி சொல்றாங்க, ஐயா ஆசிரியர் இப்படி சொல்றாங்க இல்லையா? அப்ப இவ்வளோ தூரம் நம்ம பேசணும் இல்லையா? அந்த பாட்டு என்னதான் பாட்டு அப்படிங்கிறத நம்ம ஒரு தடவை சிந்திச்சிருவோம். கொத்தார் மலர் குழலாலொரு கூறா அடியவர் பான் அப்படிங்கிறாரு. கொத்தாக மலர்களை அணிந்த கூந்தலை உடைய உமையம்மையாரை ஒரு கூறாக மருங்கில் கொண்டவர் சிவபெருமான் அப்படின்னு சொல்றாரு முதல் வரியில. மெய்த்தாயினும் இனியான் இனியானை அம் அந்த வியல் நாவல் ஆரூரன் பெருமான் அப்படின்னு ரெண்டாவது வரியில சொல்றாரு. அதாவது அடியவரிடத்தில் மெய் அன்புடைய தாயினும் இனி இனியவருமான சிவபெருமானை அப்படின்னு சொல்றார். பித்தா பிறைசூடி என பெரிதாம் திருப்பதிகம், இது மூன்றாவது வரி. அதாவது சிவபெருமானை இடமகன்ற திரு நாவலூரில் உள்ளார்க்கு தலைமை பெற்று விளங்குபவராகிய இந்த அந்த நம்பி ஆரூரர் பித்தா பிறைசூடி, அதாவது பித்தா பிறைசூடி என பெரிதாம் திருப்பதிகம் அப்படிங்கிறார். அப்படி பித்தா பிறைசூடி என்னும் முதற் குறை முதற் குறிப்புடைய பெருமை பொருந்திய திருப்பதிகத்தை அப்படின்னு சொல்றார் இல்லையா? இத்தாரணி முதலாம் உலகுய்ய இத் இத்தாரணி முதலாம் உலகெல்லாம் உய்ய எடுத்தார் அப்படிங்கிறார். இந்த தாரணி அப்படின்னா இந்த நில இந்த திருப்பதிகத்தை இந்த நில உலகம் முதலாக, இங்க இங்க உள்ள உலகம் முதலாக, இதுக்கப்புறம் உள்ள எல்லா உலகத்தில் உள்ளாரும் எல்லா உலகத்தில் உள்ளவங்களும் உரிய பேரான வீட்டின்பத்தை பெறும் பொருட்டு பாடத் தொடங்கினார் அப்படின்னு சொல்லி நமக்கு தெய்வ சேக்கிழார் பெருமான் இங்கே அருளுகிறார். அப்படி பித்தா பிறைசூடிங்கிற பாடல்ல தன்னை அடிமை திறம் கொண்ட பாடல். சிவபெருமானே, உனக்கு நான் அடியவன், உனக்கு அல்லாமல் வேறு யாருக்கு நான் அத்தா உனக்கு ஆள், அத்தா உனக்கு உனக்கு அல்லாது நான் வேற யாருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த பாடல் நமக்கு அமையும் இல்லையா? அப்ப அத்தா உனக்காலாயினி அல்லேன் எனலாமே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாடல்கள்லையுமே அங்கே நமக்கு வந்து சொல்றார். சுவாமி, நான் உனக்கு அடிமையானவன், வேற யாருக்கும் அடிமையானவன் அல்ல அப்படின்னு சொல்லி தன்னை முழுமையாக சிவபெருமானிடத்தில் சரணாகதி அடைகிறார். அப்படிப்பட்ட பாடல் தான் இந்த பாடல். இது போன்ற பாடல்களை எல்லாம் நாம் பொருள் உணர்ந்து, சிவபெருமானே உனக்குத்தான் நான் அடிமை, எனக்கு தாயிற்கும் மேலான கடவுள் நீ அப்படின்னு சொல்லி அவருடைய போற்றி உரைகளையும் புகழுரைகளையும் இந்த பன்னிரு திமு பன்னிரு திருமுறை வேதங்களையும் ஓதி சிவபெருமான இடத்துல நாம் நாளும் எல்லா வரங்களையும் பெற்று நலமுடன் வாழ்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம்.